எல்லோருக்கும் வணக்கம். தலாய் லாமாவின் பொன்மொழி ஒன்றனை பார்க்கலாம். Sleep is the best meditation. ஆகா, எவ்வளவோ யோகா சொல்லித்தரும் ஆசிரியர்களை இவர் வேலையில்லாமல் செய்துவிடுவார் என்று தெரிகிறது. ஏனென்றால் இவர் தூக்கம்தான் மிக சிறந்த தியானம் என்கிறார். ஆனால் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு தியானம் சொல்லி தருகிறார்கள். ஆனால் Dalai Lama ஒரே வரியில் தியானம் செய்ய வேண்டும் என்றால் தூங்குங்கள் என்கிறார். இதில் ரமண மகரிஷியும் இதைத்தான் சொல்கிறார், தூக்கம் தான் மிக சிறந்த தியானம் என்கிறார். ஆனால் இவர்கள் சொல்வதில் உண்மை இருக்கிறதா? இது எத்தனை பேர் ஏற்றுக்கொள்வார் என்றுதான் தெரியவில்லை. ஆனால் இது மிகப்பெரிய உண்மை. நாம் தூங்கும் பொழுது, அதுவும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது, கனவுகள் எதுவும் அற்ற நிலையில் நாம் நமது உண்மை நிலையில் இருக்கிறோம், இறை நிலையில் இருக்கிறோம், ஏதுமற்ற நிலையில் இருக்கிறோம். இது உண்மை. அதுதான் உண்மையான தியானம். இந்த தியானத்தை நீங்கள் வேறு நிலையில் அடைய முடியுமா முடியாதா என்பதை நீங்கள் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் எளிதல்ல. நாம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் ஏற்படும் நிலை நாம் தியானம் செய்யும் போது ஏற்படுமா ஏற்படாதா என்று நமக்கு தெரியாது. ஆனால் நாம் ஆழ்ந்து தூங்கும் பொழுது இருக்கும் நிலை, அந்த நிலைக்கு என்ன பேர் வேணும் வைத்துக் கொள்ளலாம், இறைநிலை என்று கூட சொல்லலாம். அந்த நிலை தான் உண்மையாக நமது உண்மை சொரூப நிலை, நமது உண்மை நிலை, அதாவது ஏதுமற்ற நிலை. நாம் ஆழ்ந்து தூங்கும் போது எதுவும் இருக்காது, எந்த உடல் இருக்காது, நாம் படுத்திருக்கும் கட்டில் இருக்காது, சுற்றியுள்ள நம்ம வீடும் இந்த உலகம் பிரபஞ்சம் எதுவும் இருக்காது. ஏதுமற்ற நிலை, எந்த சக்தியும் இல்லாத நிலை, எதுவுமே இல்லாத நிலை தான் இறைநிலை என்கிறார்கள். அதுதான் உண்மையான தியான நிலை என்கிறார்கள் Dalai Lama. இது உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா முடியாதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் ரமண மகர்ஷியும் இதையே தான் சொல்கிறார், தூக்கம் தான் நல்ல தியானம் என்கிறார். இதை நம்புங்கள், நம்பாமல் போகுங்கள். ஆனால் நமது மந்திரத்தை கடைபிடியுங்கள். அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையே செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.